ஓய்ந்திருத்தல் ஆகாதம்மா.
செய்தர் தன்னே நன்னே நானே நன்னா தன்னே நானே நானே நன்னா.
கூடி கூடி விளையாடம்மா ஒரு குழந்தையை வையாதேமா.
செய்தர் தன்னே நன்னே நானே நன்னா தன்னே நானே நானே நன்னா.
செய்த சின்னஞ்சிறு குருவி போலே நீயும் பறந்திங்கே வருவாயம்மா.
செய்தர் தன்னே நன்னே நானே நன்னா தன்னே நானே நானே நன்னா.
செய்த கொத்தி திரியும் அந்த கோழி அதை கூட்டி நீயும் விளையாடம்மா.
செய்தர் தன்னே நன்னே நானே நன்னா தன்னே நானே நானே நன்னா.
செய்த எத்தி திருடும் அந்த காக்காய் அவற்றை ஆதரித்தல் வேண்டும் அம்மா.
செய்தர் தன்னே நன்னே நானே நன்னா தன்னே நானே நானே நன்னா.
செய்த பாலை பொழியும் அந்த பசு அது பாசம் மிக்க நல்ல பசு.
செய்தர் தன்னே நன்னே நானே நன்னா தன்னே நானே நானே நன்னா.
செய்த அண்டி பிழைக்கும் நம்ம ஆடு அதனை ஆதரிக்க வேண்டும் அம்மா.
அப்படி செய்தர் தன்னே நன்னே நானே நன்னா தன்னே நானே நானே நன்னா.
செய்த காலை எழுந்து படித்திடம்மா நீ மாலை எல்லாம் விளையாடம்மா.
ஆய் செய்தர் தன்னே நன்னே நானே நன்னா தன்னே நானே நானே நன்னா.
செய்தர் பொய் சொல்லல் கூடாதம்மா என்று புறஞ்சொல்லல் ஆகாதம்மா. செய்த தெய்வம் நமக்கு துணையம்மா ஒரு தீங்கு வர மாட்டாதம்மா.
ஆமா. செய்தார் தன்னே நன்னே நானே நன்னாம் தன்னே நானே நானே நன்னாம்.
செய்தங்கள் செய்பவரை அங்கே பார்த்து நீயும் அஞ்சாதேம்மா.
ஆமா. செய்தார் தன்னே நன்னே நானே நன்னாம் தன்னே நானே நானே நன்னாம்.
செய்த துன்பம் நமக்கு வந்த போதும் நீ சோர்ந்து விடல் ஆகாதம்மா.
ஆமா. செய்தார் தன்னே நன்னே நானே நன்னாம் தன்னே நானே நானே நன்னாம்.
செய்த சோம்பல் மிக கெழுதியம்மா, நீயும் சோர்ந்திருத்தல் ஆகாதம்மா.
அப்படி. செய்தார் தன்னே நன்னே நானே நன்னா தன்னே நானே நானே நன்னா.
செய்த தாய் சொல்லை தட்டாதேமா, உன் தந்தை சொல்லே மந்திரமம்மா.
ஏய். செய்தார் தன்னே நன்னே நானே நன்னா தன்னே நானே நானே நன்னா.
செய்த தன்னே நன்னே நானே நன்னா, தன்னே நானே நானே நன்னா.
அப்படி. செய்தார் தன்னே நன்னே நானே நன்னா தன்னே நானே நானே நன்னா.
தாந்தை தகதிகதோ திகதிகதோ தாதாதைய தையத்தோ தை.
தகதிகதோ திகதிகதோ தை.